கொஞ்ச நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் உச்சம் பெறும் நாள். சந்திரனாலே நமக்கு என்ன தெரியுங்க? சந்திரன்னா மனோகாரகன். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மிக வலுவாகவும் இருக்கிறதும் சரி, மிக வலு குறைந்து இருக்கிறதும் சரி, ப்ராப்ளம் தான். Emotions rule the day. ஆக்சுவலாக நம்ம லைஃப்பில் வந்து நரிஷ்மெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஃபுட்டு சாப்பிட்றது அதுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஃபுட்டு சாப்பிட்றது, விட்டமின் சாப்பிட்றது, இன்னும் வேறு என்ன, அசைவம் சைவம் எல்லாருக்கும் பிடிச்சது, இது சாப்பிட்டுட்டே இருக்கிறது மூலமாக ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அதையும் தாண்டி நரிஷ்மெண்ட், ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும் பொழுது அது வந்து நமக்கு செய்கிற விஷயமே வேறு தனி மாயாஜாலம் தான். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி திட்டிகிட்டே இருக்கும்போது ஒரு ட்ரீயை வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியும், அதே ட்ரீயை வந்து அந்த அன்பையும் அஃபெக்ஷனையும் கொடுத்து வளர்க்கும் பொழுது அது எவ்வளோ நல்லா வளருது. குட்டி குட்டி அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் எல்லாமே கூட அந்த உணர்வு, அந்த அன்பை தான் வந்து ஃபஸ்ட்டு பரிமாறுறது. சரி, ரொம்ப நேரமாக பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு டாபிக் வந்து schizophrenia, மன சிதைவு நோய் பற்றின என்னோட ஒரு ஆர்டிக்கல் கொஞ்சம் வருஷம் முன்னாடி நான் எழுதினது. On psychology day, UN psychology day அன்றைக்கி எழுதியிருக்கேன். அது ஏப்ரல் 25. பொதுவாக மனநல மருத்துவர்கள் கேட்கும் சில கேள்விகள் வந்து மன சிதைவு நோய் உள்ள நோயாளிகளை கேட்பார்கள். ஆனால் என்ன, மனநோய்களில் கொடிய வகை இந்த 3: schizophrenia, bipolar disorder, manic depression மிக கொடிய வகை. அவற்றுள் மன சிதைவு நோயை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். யாரோ துரத்துவது போல இருக்கா? யாரோ உங்களை ஃபாலோ பண்ணுவது போல இருக்கா? காதில் ஏதாவது வித்தியாசமாக பேச்சு கேட்டுக்கிட்டே இருக்கா? சில நேரம் தொலைக்காட்சி பார்க்கும் பொழுது அதிலிருந்து யாராவது தனக்கு மட்டும் ஸ்பெஷல் விஷயங்கள் சொல்வது போல இருக்கா? இந்த மாதிரி தோன்றும். என்ன, அந்த நோய் இருக்கும் பொழுது உலகத்தை காத்து ரட்சிக்க கடவுள் தனக்கு அதீத பலம் கொடுத்திருக்கிறார் என்பது போலவும் தோணும். இதெல்லாமே வந்து ஷிசோஃப்ரேனியாவோட ஒரு அறிகுறி. தானே தேவி போன்ற பெரிய பவித்திரமானவள், தன்னை எல்லோரும் வந்தனம் செய்ய வேண்டும் என்பது போல தோன்றும். பேச்சில் வார்த்தைகள் எல்லாம் மறந்து விடுவது.
வார்த்தை பிரயோகத்தில் பிரச்சனை, முகத்தை இஷ்டத்துக்கு கோணிக்கொண்டு பேசுவது, எக்ஸ்பிரஷன் மாற்றங்கள். அதாவது நம்ம முதல்ல இதெல்லாம் நியூரோ ப்ராப்ளம்ஸ்னு நினைப்போங்க. நியூரோ ப்ராப்ளம்ஸு இது வந்து வெறும் nerves related, bone related, muscle related நினச்சிட்ருப்போம். Sometimes வந்து அதெல்லாம் கூட கரெக்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இமோஷ்னல் ப்ராப்ளத்தின் உச்சக்கட்டம், அதாவது அந்த ஷிசோஃப்ரெனிக் சிம்டம்ஸ். பேச்சு வந்து எப்போவுமே வந்து ஷிசோஃப்ரேனியாவில் ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவிட்டியான speech and communication and grammar இதில் வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். வார்த்தைகள் ஷியூராக மறந்துடும், வார்த்தைகளுக்கு புது புது அர்த்தம் கொடுக்கணும்னு தோணும். இதெல்லாம் வந்து அந்த மன சிதைவு நோய், அந்த கொடிய நோயுடைய ஒரு சிம்டம். எக்ஸ்பிரஷன் மாற்றங்கள், ஆடை மற்றும் நகைகளில் மாற்றம் செய்வது. அதாவது இஷ்டத்துக்கு ஆடையை போட்டுக்கிறது, இஷ்டத்துக்கு நகைகளை நிறைய நிறைய போட்டுக்கிறது, அளவுக்கு மீறி தன்னை அலங்கரிக்க செய்து கொள்ளுதல். என்ன பாதி பொலிட்டீஷியன்ஸும் பாதி என்னது நிறைய பணம் இருக்கிறவங்க, பெரிய பெரிய என்ன சொல்கிறது இண்டஸ்ட்ரியலிஸ்ட்க்கு ஷிசோஃப்ரேனியாவாக நினைக்காதீங்க. இதில் வந்து ஒரு ஃபார்முலாவே இருக்காது, ஒரு அழகாக செஞ்சுக்கணும்னு இருக்காது. தம் மனம் போன போக்கில் இஷ்டத்துக்கு செய்து கொள்ளுதல். ஒரே இடத்தில் இருக்கவே முடியாதபடி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நேச்சர். ஷிசோஃப்ரேனியாவோட ஒரு மெயின் சிம்டம் என்னன்னா, ஒரே இடத்துல இருக்க முடியாது, அப்படியே இடத்த மாறிக்கிட்டே இருப்பாங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து இப்போ நின்று பேசணும், ஒரு அரை மணி நேரம் பேசணுன்னா நார்மல் பர்சன்ஸ்க்கு அது பாசிபிள்ங்க. அவங்களால 5 நிமிஷம் கூட நின்று கேட்க முடியாது, நடந்துகிட்டே இருக்க தோணும். அந்த இடத்துல இருக்க முடியாமல் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது ஷிசோஃப்ரெனிக் சிம்டம். ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்துட்டுருக்கிறது. சாதாரண மனநோய்க்கு கோபங்கள் எல்லாம் அதிகம் வரும் என்றால் இது போன்ற கொடிய ரகம் உள்ளவர்கள் தற்கொலை செய்ய தூண்டும் வாய்ப்புகள் அதிகம். அதுதாங்க schizophrenia, பைப்போலார், மேனிக் டிஸார்டர் இந்த மாதிரி பெரிய பெரிய இஷ்யூஸ் இருக்கும் பொழுதும் சரி, OCD obsessive compulsive disorder இருக்கும் பொழுதும் சரி, மக்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் தோன்றும். சென்னையில் ஸ்கார்ஃப் எனப்படும் பிரபல மனோவியாதிகளுக்கு சிகிச்சை தரும் மருத்துவமனையில் பணிபுரிகிறார்கள் பல மேடம் மங்களா அவங்களாம் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்கார்ஃப் நிறுவனத்தை ஆரம்பிக்க உதவியாக இருந்தவர் டாக்டர் சாரதா மேனன் அவர்கள். வாழ்நாள் முழுவதும் மருத்துவ சேவை புரிந்த அவருக்கு புரட்சி தலைவி அம்மா வந்து ஔவை விருது செய்து கௌரவித்தார்கள். சரி, இந்த நோயின் காரணங்கள் என்ன? மூளையில் ரசாயன குறைபாடுகள் மற்றும் மாற்றங்கள். அதாவது தேவைப்படுற அளவு கெமிக்கல் பேலன்ஸ்டாக இல்லாமல் கெமிக்கல் இம்பேலன்சஸ் இருக்கும். இந்த schizophrenia கொடுக்கறதுக்கு வந்து கெமிக்கல் இம்பேலன்சஸ். மரபு வழியாக இந்த நோய் பிற நோய்கள் போல வரக்கூடும். அதாவது டிஎன்ஏ கௌதம் தாஸ் சார், மனோதத்துவ நிபுணர்கள் அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி சம்டைம்ஸ் சொல்வார், டிஎன்ஏ அதாவது சர்க்கியூட் லெவல் பிரச்சனையே இருக்குது, it's a problem that was formed அப்படின்னு சொல்லுவாங்க. பிறவிலேயே அது இருக்கக்கூடும். அதனால் அது சர்க்கியூட் டிஎன்ஏ அந்த இஷ்யூ, ஜெனட்டிக்ஸில் வர இஷ்யூ. கஞ்சா மற்றும் போதை பழக்கங்கள், தவறான சில பழக்கங்கள் இருக்கும் பொழுது அது வரலாம். ஆண் பெண் இருவருக்கும் சமமாகவே வருகிறது. இது தொற்று நோய் இல்லை. நம்ம வந்து பயப்பட வேணாம், அவங்கள பார்த்து திட்ட வேணாம், முடிஞ்ச வரைக்கும் கருணையாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் 100இல் ஒருவருக்கு இதற்கான அறிகுறிகள் உலகளவில் தெரிகிறது. பல பேருக்கு வந்து அறிகுறியே முதல்ல தெரியாது. நான் தான் சொல்கிறேன், அவங்க ஏதாவது டெஃபிஷியன்சின்னு நினைக்கலாம் முதல்ல, இந்த டெஃபிஷியன்சி அந்த டெஃபிஷியன்சி அதனால் வந்து இது ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு. சரி, இன்னும் என்னென்ன அறிகுறிகள் தெரியும்? தானே பேசி சிரிப்பது, சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடுவது, அதுவும் சொன்னேன் இல்லையா முதல்லயே. ஏதோ வேறொருவர் அல்லது வேறு ஒரு மீடியா, டிவி, செல்ஃபோன் மூலம் தனக்கு வந்து தனியாக சிக்னல்ஸ் கிடைக்குது, தான் கூட யாரோ பேசிட்டே இருக்காங்க, ஏதோ பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த ப்ராஜெக்டை தான் மட்டும் செயல்படுத்தணும், இது போன்ற விஷயங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். குளிப்பிட்டு சாப்பிடுவது, குளிப்பது, இது அன்றாட வேலையிலே பாதிப்பு இருக்கும். கத்துவது, அடிப்பது, உடைப்பது, இல்லாதது எல்லாம் இருப்பது போல தெரியும். இவர்கள் உலகத்தில் தனி புது மனிதர்கள் கூட வெறும் கற்பனை மனுஷங்களா வந்து போவாங்க. அந்த அளவுக்கு மைண்டுக்கு தேவையில்லாத சில கெமிக்கல்ஸ் இருந்து வேண்டிய சில கெமிக்கல்ஸ் இல்லாத பொழுது இந்த மாதிரி மாற்றங்களை மனசு கொடுக்கும். மனசை வந்து கற்பனை பாத்திரங்களை கண்டிப்பாக உருவாக்கும். அதை விஷுவல் ஹாலுசினேஷன்னும் சொல்லுவாங்க. விஷுவலி இல்லாத பல விஷயங்கள் தோன்றி மறையும். ஆடிட்டரி ஹாலுசினேஷன்னா காதில் பல விஷயங்கள் இல்லாததெல்லாம் கேட்கும், இருப்பது கேட்காது. மைண்ட் என்ன சொல்லுதோ அந்த விஷயத்தை வந்து காது தானாக கேட்டுக்கும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து ரியலிஸ்டிக் இல்லை, ஆனால் இமேஜினரி. இவர்கள் அந்த புது புது மனிதர்கள் வந்து ஆட்டி படைப்பார்கள். அவன் இதை சொன்னான், அவன் சிரிக்கிறான், இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இது சொல்கிறான், இதனை பார்த்து முறைக்கிறான் என்று இல்லாத ஒருத்தனுக்கு ஒருத்திக்கும் ஒரு பொருளுக்கும் அடிமையாக இருப்பாங்க அந்த ஹாலுசினேஷனில். ஜான் நேஷுங்கிற கதாபாத்திரம் வந்து நீங்கள் பியூட்டிஃபுல் மைண்டுன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருப்பார். கடைசி வரைக்கும் வந்து இல்லாத அவர் மாயா உலகத்தின் அந்த அந்த பீப்புளெலாம் கூட வந்து போவாங்க அவர் மைண்டில் மட்டும். அதை அவ்வளோ அழகாக வந்து நடித்து காட்டியிருப்பார்.
ஜான் நேஷ் என்கிற அந்த கேரக்டர் பியூட்டிஃபுல் மைண்டுங்கிற படத்தில் ரசல் க்ரோ, முடிஞ்சால் பாருங்கள். அற்புதமாக வந்து ஷிசோஃப்ரீனியானா என்ன, ஷிசோஃப்ரீனிக் சிம்டம்ஸ்னால் என்ன என்பதை பற்றி மிகவும் வந்து அற்புதமாக அந்த காட்சி அமைச்சிருக்காங்க அந்த படத்தில். இந்த நோயை பற்றி புரியும் தமிழில் பைப்போலார் டிஸார்டர், அதை பற்றி தனுஷ் அவர்கள் 3 என்னும் படத்தில் வந்து ரொம்ப அழகாக நடிச்சு காமிச்சிருப்பார். ஸோ இல்லாதது எல்லாமே இவங்க உலகத்தில் இருக்கும். இருக்கிற மனிதர்கள் பற்றி இவர்கள் உலகத்தில் அவ்வளவு இடமில்லை. இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். தன் கூடயே இருந்துகிட்ருப்பாங்க, வாழ்க்கை துணை இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அக்கா, தங்க, அண்ணன், தம்பி, குழந்தைங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க மேலே இருக்கிற கேரை விட அந்த இல்லாதவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் தான் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்று உலகளவில் சுமார் 50 மில்லியன் மனசிதைவு நோயாளிகள் உள்ளனர். இந்தியாவில் மட்டும் 7 மில்லியன் இருக்காங்க. இவர்களில் பாதி பேர்கள் மட்டும் மருத்துவ உதவியை நாடுகின்றனர். 7% மக்கள் தற்கொலை செய்து கொள்கின்றனர். ஆதரவின்றி வீதிகளில் இருக்கின்றனர். மனசிதைவு ஒரு மோசமான வியாதியாகும். இதை குணப்படுத்த சரியான வழிமுறைகள் இல்லாத போதும் மிக ஆரம்ப கட்டத்தில் இந்த நோயை வந்து நம்ம அடையாளம் கண்டுகிட்டா சிகிச்சை முறைகள் மூலம் இவங்க வந்து பிழைச்சிருக்க உதவும். பல நேரம் சிகிச்சை வாழ்க்கை முழுக்க தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து மருத்துவர் சொல்வதை மட்டும் கண்டிப்பாக கேட்கணும். நம்மளா மருந்தை வந்து எடுத்துக்கிறதோ ஸ்டாப் பண்ணுறதோ கூடாது, எஸ்பெஷலி சைக்காட்ரிக் ட்ரக்ஸ். இதில் வந்து உளவியல் சிகிச்சை அளிக்கும் நபர் சிகிச்சை பெறுபவரிடம் அவரது எண்ணங்களையும் நடவடிக்கைகளையும் எவ்வாறு கட்டுப்படுத்திக் கொள்வது என்ற பயிற்சி அளிப்பார்கள். பயிற்சியும் அளிக்கிறாங்க. மேலும் அவரிடம் இந்நோயை பற்றி அதன் விளைவுகளை பற்றியும் எடுத்துரைப்பார். அறிவுசார் நடவடிக்கை சிகிச்சை வந்து கண்டிப்பாக இதில் தேவைப்படுகிறது. ஏன்னா வந்து இதில் பாதிக்கப்பட்டவர் எவ்வாறு தனது எண்ணங்களையும் நடவடிக்கைகளையும் மாற்றிக்கொள்ள முடியும் என்று தொடர்ந்து கேட்டு நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலாம். அறிவுசார் மேம்படுத்தல் சிகிச்சை, ஏன்னா அந்த லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும்ல. ஸோ வந்து அதை வந்து எப்படி மேம்படுத்துறதுன்னு சிகிச்சை கொடுப்பாங்க. கணினி வழி மூளை பயிற்சியும் வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் சமூகத்தினை எப்படி புரிந்து கொள்ளுதல், ஸ்டிரமோனியம் ஹயாசியம்ஸ், அனகார்டியம் இது மாதிரி பல மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. அலோபதி, ஹோமியோபதி, அக்யூபஞ்சர், ஆயுர்வேதம் என்ற எந்தெந்த முறைகள் தேவைப்படுகிறதோ அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு அந்த முறையை கொண்டே வந்து நம்ம சிகிச்சை உதவியை நாடலாம். இவர்களை மிகவும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். பெரும்பாலும் ஏதோ ஓவியம் போன்ற தனித்திறன் வந்து இருக்கும். கண்டிப்பாக ஷிசோஃப்ரேனியாவை பற்றி இன்னும் சொல்லணும், இல்லைன்னா மைண்டோட ஆக்டிவிட்டீஸை பற்றி இன்னும் சொல்லணும்னா, ஈவன் சம்டைம்ஸ் நார்மல் பர்சனுக்கு தெரியாத அளவு third dimension, fourth dimension, fifth டைமென்ஷனில், அதாவது அந்த ஒரு விஷயங்கள் கூட இவங்க மைண்டு திடீர்னு கூட அதை ஆக்டிவேட் பண்ணி காமிக்கலாம் இவங்க கிட்ட. ஏன்னா அதற்கு ஒரு சைடு மூடப்பட்டிருக்குல்ல, normal day to day speech, day to day listening அதெல்லாம் மூடப்பட்டு இருக்குது. ரைட் பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் பொழுது ரொம்ப ஹையஸ்ட் லெவல் ஆஃப் இன்ட்யூஷன் சார்ந்த சில விஷயத்தை கூட இந்த பேஷண்ட்டுக்கு அந்த பர்டிகுலர் பிரெயின் ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். சரியா? இவர்களை பரிகசிக்கக்கூடாது, பைத்தியம்னு சொல்லக்கூடாது. இதை வந்து அன்பாக நடத்தணும். எப்படி நமக்கு வந்து உடல் நோய், கண், மூக்கு, வாய், லங்ஸ் பிரச்சனை, லிவர் பிரச்சனை எல்லாம் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு அதற்கான சிகிச்சையை வந்து நம்ம ரெகுலராக மேற்கொள்கிறோமோ அது போன்று தான் வந்து மன பிரச்சனைகளுக்கும் நம்ம அந்த கனிவோடு அதை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஸ்டிக்மா இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும் பொழுது ஸ்டிக்மா இருந்து அவங்களை கேலி பரிகாசம் செய்யறது ரொம்ப தப்பு. ஸோ அந்த வேர்ல்டு சைக்காலஜி டேன்னு யுனைடெட் நேஷன்ஸ் கொண்டாடுற அந்த ஏப்ரல் 25 அன்னைக்கு இந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். மிகவும் அன்பு தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் இவர்களுக்கு அந்த தற்கொலை எண்ணங்கள் இருக்காது. ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி இதை பற்றி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இதுக்கிட்டையும் நிறையா பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன். ஸோ மனசிதைவு நோய் எனும் schizophrenia பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். கோயில், தெய்வங்கள், உபாசனை அதையும் நம்ம ஈடுபடலாம். ஜோதிடம் ரீதியாக ஐந்தாவது இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் எண்ணங்களை பாதிக்கும். முதல்ல தான் வந்து தலை, அது வந்து ஸ்கல்லு, தலை, அதை பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து பொதுவாக அவர்கள் வீட்டில் இருக்கும் சூழ்நிலை. சில பேர் வீட்டில் நியூட்ரிஷனே கொஞ்சம் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஷிசோஃப்ரீனியாவை பொறுத்தவரை புதன் சந்திரன் கிரகம் ரெண்டும் எப்படி இருக்குங்கிறதும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அஃப்ளிக்ஷன்ஸ் இருக்கா, ப்ராப்ளம்ஸ் இருக்கா, புதனுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கா, சந்திரனுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கா என்பதை பொறுத்து அவங்களுக்கு தேவைப்படும் அந்த ட்ரீட்மெண்ட்டோட அளவு நீட்டிக்கப்படும். இதுவே வந்து ராகு கேது போன்ற டிஎன்ஏ காரணங்கள் இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் நீட்டிக்கப்படும்.
பொதுவாக 5, 9 வந்து அந்த பூர்வ ஜென்ம அந்த அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குதா, இதுலேருந்து நமக்கு வெளியே வரதுக்கான பிளெஸ்ஸிங்ஸு. 6 என்பது வந்து இந்த நோயை குறிக்கிறது. 12 ஹாஸ்பிட்டலைசேஷன். 8 என்பது ஹீலிங் கிடைக்குமா, ஹீலிங் வந்து பெரிய பெரிய ஹீலரை சந்திக்க முடியுமா, நேச்சுரல் ஹீலிங் கிடைக்குமா, ராஜயோகம் போன்ற அந்த இன்ட்யூஷனல் ஹீலிங் கிடைக்குமா என்பதை பற்றியும் சொல்லும். பொதுவாக வந்து எம்பெருமானை வணங்குதல், எம்பெருமானிடம் சரணடைதல் இந்த மகா பிரச்சனைகளுக்கு தீர்வு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.